தான் ஜனநாயகமா? இப்ப ஜனநாயக புரட்சி என்பது எல்லா கம்யூனிஸ்ட் கட்சி திட்டத்திலே இருக்கு. புதிய ஜனநாயகம் அல்லது தேசிய ஜனநாயகம் அல்லது மக்கள் ஜனநாயகம், ஜனநாயக புரட்சியை திட்டத்தில் வைக்காத கம்யூனிஸ்ட் கட்சியே கிடையாது. இப்ப ஜனநாயகம்னா என்ன என்ற கேள்வி வரும்போது சாதி என்பது ஜனநாயகத்துக்கு எதிரானது. சாதியை வைத்துக்கொண்டு நீங்க எப்படி ஜனநாயகம்னு பேசுவீங்க? எனவே சாதி ஒழிப்பு இல்லாத ஒரு ஜனநாயகம் இருக்க முடியுமா? இந்த சாதியை ஒழிச்சாதான் ஜனநாயகம் வரும் அப்படி இல்லை. உங்களுடைய திட்டத்தில் சாதி ஒழிப்பை மையமாக வைக்காமல் ஜனநாயக புரட்சின்னு பேச முடியுமா? இந்த கேள்வி எப்போ வரும்னா, ஒண்ணு நடைமுறை சமூகத்தை நேர்மையா அணுகணும், அல்லது அம்பேத்கரை நேர்மையாக படிக்கணும். நான் வந்து இது முதல் விஷயம். ரெண்டாவது, அம்பேத்கரியர்கள் அம்பேத்கரியம் பேசட்டும், ஏன் மார்க்சியர்கள் அம்பேத்கரியம் பேசணும்? நம்ம எதுக்காக மார்க்ஸை படிக்கிறோம், எதற்காக அம்பேத்கரை படிக்கிறோம்? சமூகத்தை முன்னகர்த்தி செல்வதற்கு, ஒரு புரட்சியை நடத்துவதற்கு நம்ம வந்து படிக்கிறோம். அதுக்கு நீங்க என்ன லேபிள் வேணாலும் வச்சுக்கோங்க. அம்பேத்கருடைய ஆய்வுகளும் அம்பேத்கருடைய அரசியலும் ஒரு பாட்டாளி வர்க்க ஜனநாயக புரட்சிக்கு முன் தேவையாக இருக்கிறது. அம்பேத்கருடைய வார்த்தை, prerequisite of communism in India. தோழர் வந்து பிலாசபி ஆஃப் ஹிந்துயிசம் அப்படிங்கிற நூலை சொன்னார். தோழர் 16 வால்யூம் நாங்க படிச்சோம். எனக்கு அந்த பிலாசபி ஆஃப் ஹிந்துயிசம் படிக்கும்போது நாம் வந்து தனிப்பட்ட முறையில நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றோம், இந்த சமூகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அம்பேத்கர் உண்மையிலே ஏன் வந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதை முதன்மையான முழக்கமாக வைக்கிறார் என்பதை புரிஞ்சுக்க முடியும். எனவே சாதி ஒழிப்புக்கும் ஜனநாயகத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? சாதி ஒரு பிரச்சனை, அது வந்து நாங்க ஒரு லிஸ்ட்ல சேர்த்திருக்கிறோம். கடைசியான இதுக்கு நான் வந்துடுறேன். சிலம்பரசன் தோழர் கேட்டது என்னதாங்க செய்யணும்? நாங்க தொழிற்சங்கத்துல பிசி தொழிலாளர்கள், எஸ்சி தொழிலாளர்களோட சேர்ந்து வேலை செய்கிறோம். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்று அமைத்து எங்கு தீண்டாமை கொடுமை நடந்தாலும் அங்கு போய் போராடுறோம். அது சவுக்கடி, சாணிப்பால் சவுக்கடியில தொடங்கி போராடியது கம்யூனிஸ்டுகள் தான். இதுக்கு மேல எங்கள்கிட்ட என்ன செய்ய சொல்றீங்க? என்ன செய்ய சொல்றோம்னா, உங்களுடைய கட்சி திட்டம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? கம்யூனிஸ்டுகள் வந்து வெறும் களத்தில் போராடுற NGO கிடையாது, திட்டத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடியவங்க. நான் வந்து செயல்பட்ட மகாஇகா கட்சி திட்டம், அதுல சாதி எங்க வச்சிருக்கு, இந்திய வரலாற்றை பற்றி பேசுவோம். அப்புறம் இந்தியாவில் வர்க்க பகுப்பாய்வு செய்யும் போது தரகு முதலாளி, பெருமுதலாளி, பணக்கார விவசாயி, நடுத்தர விவசாயி, ஏழை விவசாயி, கூலி தொழிலாளி அப்படின்னு பேசுனீங்கன்னா சாதி எங்க இருக்கு? உங்கள் திட்டத்தில் சாதியை வைத்தீர்களா? அது எங்க வரும்னா, நாங்கள் புதிய ஜனநாயக புரட்சி நடந்த பிறகு சாதியை ஒழித்து கட்டுவோம்.
தப்பா சொல்றாரு.
அப்புறம் சரி, ஓகே, நான் என்னுடைய கருத்து சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல, அங்க இல்லைன்னு சொல்லாதீங்க.
அதன் பிறகு
சாதி என்பது அடிக்கட்டுமானத்திலே இருக்குது, மேல் கட்டுமானத்திலே இருக்குது என்று சொன்னவர்கள்.
ஓகே, ஓகே, இருந்ததுன்னா சந்தோஷம் தான்.
வாங்க, சந்தோஷம் தான் சொல்லாதீங்க.
அப்படி திட்டத்தில் வைக்கவில்லை, என்ன செய்ய வேண்டும்னா கேள்வி அதுதான். திட்டத்துல நீங்க வைங்க. இந்தியாவின் முதலாளிகள் சாதியாக இருக்கிறார்கள், பார்ப்பன பனியா முதலாளிகள் பெருமுதலாளிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு கட்சி திட்டத்தில் எழுத முடியுமா? பெரும்பான்மை தொழிலாளர்கள், தோழர்கள் சொன்ன மாதிரி 100% தொழிலாளர்கள் தலித்துகளாக இருக்கிறார்கள், பாட்டாளிகள். கட்சி திட்டத்தில் வைக்க முடியுமா? ஏன் வைக்கல? அதைத்தான் கேட்கிறோம். ரெட் ஸ்டார் வந்து அதை நோக்கி நகர்ந்து வந்திருக்காங்க. ஜேம்ஸ் தோழருடைய உரையை கேளுங்க. அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய புத்தகத்தை நம்ம படிக்கும் போது ஒண்ணும் தப்பில்லை தோழர், நம்ம ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒன்னை நம்பி பின்பற்றினோம், அது வந்து புதிய நிலைமைகள் நம்முடைய புரிதலை மாற்ற கோருதுன்னா மாறுறதுல என்ன, நமக்கு என்ன, எதையோ நம்ம வந்து புரட்சியே செய்ய தயாரா இருக்கிறோம். இந்த சின்ன நூல்கண்டா நம்மை வந்து சிறைப்படுத்த வேண்டும். எனவே நான் கடைசி அந்த கட்சி திட்டம்னு சொல்லும் போது எனக்கு இந்தியாவில் பாட்டாளி வர்க்க ஜனநாயக புரட்சி அதெல்லாம் வந்து ரொம்ப பொதுமைப்படுத்துது, அதுல உடன்பாடு கிடையாது. பொதுமைப்படுத்தல் இந்தியாவுக்கு இருக்கு. தோழர் பேசும்போது சொன்னார், இந்தியாவின் வர்க்கம் என்பதை அம்பேத்கர் எப்படி வரையறுக்கிறார்னா, பார்ப்பனர்கள் என்பது ஒரு வர்க்கமாகவும், தலித்துகள் என்பது ஒரு வர்க்கமாகவும், சூத்திரர்கள் என்பவர்கள் ஒரு வர்க்கமாகவும் இருக்கிறாங்க. தெல்டும்டே செய்வது போல அது இன்ஃபினிட் சாதி அப்படின்னு அம்பேத்கர் வரையறுக்கல. மார்க்சியமும் அதான் சொல்லுது. பிரிச்சுட்டே போனீங்கன்னா ஒவ்வொரு தனி மனிதனும் போராட வேண்டியதுதானே. ஏன் வர்க்கமாக பிரிக்கிறோம்? இந்த வர்க்க போராட்டம் இந்திய அரசியல்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமா இல்லையா? பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் போராட்டம். தோழர் சொன்னார், பார்ப்பனிய பாசிசம்னு நாங்க முன் வச்சோம். இன்னைக்கு வந்து தீண்டாமை அப்படின்னு வந்துருச்சுன்னா எல்லா இந்துக்களும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இது வர்க்க போராட்டம் இல்லையா? எனவே கட்சி திட்டத்துக்குள் இது வந்து வருவதுதான் செய்ய வேண்டும். வரும்போது எல்லா தோழர்களும், களத்துல போராடக்கூடிய தோழர்களுக்கு ஒரு வழிகாட்டல் கிடைக்குது. சவுக்கடி சாணிப்பால் சவுக்கடியை எதிர்த்து போராடியது கோட்பாடாக கட்சி திட்டத்துக்குள்ள வந்ததுன்னா இன்னைக்கு வேங்கை வயல் நடந்திருக்காது. அதற்காக தான் பேசுறோம். சும்மா ஏதோ பொழுதுபோக்குக்காக தெல்டும்டே மேல சேறு இறைக்கணும்னு யாருக்கு ஆர்வம்? இதை ஏன் நீங்க அன்னைக்கு சாணிப்பால் சவுக்கடியை ஒழித்த கம்யூனிஸ்ட் இயக்கம் இன்னைக்கு வேங்கை வயலில் ஏன் நடப்பதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திருப்பி திருப்பி நடக்குதே. அது ஏனென்றால் நீங்கள் கோட்பாடாக மாற்றி திட்டத்தில் வைத்து அதை களத்தில் போராடவில்லை. களப்போராட்டத்தில் தோழர்கள் போராடுறாங்க. இதை தான் செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.